தம்பதிகள் ஒருவருக்குள்ளே பழி வாங்குற பொழுது என்ன நடக்கிறது? உங்களுக்கு இத்தகைய இன்னல்கள் வருகிறது. அதே போல பிள்ளைகளும் என்ன செய்கிறாங்க? அதே ரத்தம் தானே. அந்த பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னா அதே போல் தாய் தகப்பன் அந்த நேரத்தில் நேரம் செலவு பண்ணுகிறது இல்லை. தங்களுடைய கற்பனைகளுக்கு தங்களுடைய கனவுகளெல்லாம் நிறைவேற்றாத பெற்றோர்களாக இருக்கிறாங்க என்று சொல்லி இவங்க என்ன செய்வாங்கன்னா தன தன்னிச்சையாக துணையை தேர்ந்தெடுத்து கொள்வாங்க, தன் ஜீவியத்தை மாசுபடுத்தி கொள்வாங்க, இச்சைக்குரிய காரியங்களை ஈடுபடுவாங்க. இவர்கள் உண்மையற்றலாக முதல்ல காணப்படுவாங்க. ஏன்னா கல்லூரிக்கு போனால் கல்லூரிக்கு போகிறது இல்லை, படிக்க வைக்கிற காலத்தில் படிக்கிறது இல்லை, வேலைக்கு போகிற நேரத்தில் உத்தமமாக இருக்கிறது இல்லை. அதான் பெரிய ஒரு காழ்ப்புணர்ச்சி அவர்கள் மனசுக்குள்ளே இருக்கிறது, ஆழமான காயமாக இருக்கும். பிள்ளைகள் யாரிடத்துல போய் இதெல்லாம் பகிர்ந்து கொள்வார்கள் என்பதை போல சூழ்நிலைகள் பின்னாட்களே சொல்லும். அதனால தன்னுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திக் கொள்கிற அநேக படித்த பிள்ளைகள் இருக்கிறாங்க. தாய் தன்னிடத்தில் பற்றம் பட்சமாக இல்லை, தகப்பன் தன்னிடத்துல பட்சமாக இல்லை, நெருங்கி இல்லை, எங்கள் வீட்டில் அன்பு கிடைக்கல, ஆயா கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கலன்னு சொல்லி ஒரு துணையை தேர்ந்துக்கிட்டோங்க. இச்சையை இச்சையிலிருந்து வெளியே வர தெரியவில்லை, சோதனையிலிருந்து வெளியே, வாலிப சோதனை வெளியே வர தெரியவில்லை. எடுத்த எடுத்து தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு இவர் என்ன செய்கிறாங்க, இத்தகைய பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் போய் மூழ்கி விடுவாங்க. அது பேர் இவர்கள் காதல் என்று சொல்லுவாங்க. ஆமாம், இச்சையை மேற்கொள்ள முடியல, சரீரம் தீட்டுப்படலைனாலும் மன ரீதியாக நீங்கள் ஒரு நபருக்கு இடம் கொடுக்குறீங்கல்ல. வேதம் என்ன சொல்லுது? முழு இதயத்தோடு கர்த்தரை தேடுன்னு சொன்னால், நீங்கள் வாலிப பிராயத்தில் சிருஷ்டிகரை நினைன்னு சொன்னால் நீங்கள் சிருஷ்டியை நினைக்கிறீங்க. அப்பொழுதே விக்கிரகாராதனை மாறி விடுகிறது. இதில் நிறைய பேர் நியாயப்படுத்துவான், யாக்கோபு விரும்பினா இருமனான்னு. அதனால் அவன் பட்ட பாடு என்னான்னு உங்களுக்கு தெரியும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. பழி வாங்கிறது பெற்றோரை இல்லை, உங்களை உண்டாக்கின தேவனை. அவருடைய சத்தியத்துக்கு விரோதமாக போகிறது வாழ்க்கை. அடுத்து எடுத்து சொல்லுகிற இடத்துல நீங்கள் இருக்கிறது இல்லை, அது நீங்கள் போகிற இடத்துல அதை எடுத்து சொல்லுகிறதும் இல்லை. இதனால்தான் அது பாவம் பூர்ணமாகிறது. அப்புறம் பாருங்க, அந்த திருமணம் எவ்வளோ ஆண்டுகள் நிலைக்கிறது என்று பார்க்கிற பொழுது தெரிந்துவிடும் அந்த திருமணத்தில் எவ்வளோ தேவ சித்தம் இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். தெரியாமல் தேவனை அறியதற்கு முன்பு தெரியாமல் நடந்த சில விஷயத்துக்கு கர்த்தர் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து பரிசுத்த ஆவியின் மூலமாக முத்தரித்து உங்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார். அந்த திருமணத்தை புது சிருஷ்டியின் பார்வையிலே கர்த்தர் பார்க்கிறார். இதெல்லாம் தேவனை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு இந்த கடை நடந்தார். தேவனை அறிந்து ஞானஸ்தானம் எடுத்து பரிசா அபிஷேகத்தை பெற்று சிலர் சபையில் திருவிருந்து எடுத்து இந்த காரியத்தில் ஈடுபடுகிற பொழுது உங்கள் திருமணமானது, உண்மையிலே சொல்லுகிறேன், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், அது சாபகரமான பாதையில் போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் உண்மையற்ற துணைவர்கள் வந்து விடுவாங்க. ஏன்னா நீங்கள் உண்மையற்றலாக இருக்கிறீங்க இல்லையா உங்கள் பெற்றோருக்கு, அதனால் உங்களுக்கு துணைவர்கள் உண்மையற்றலாக வந்து விடுவாங்க. ஒரு கெட்ட மனுஷன், ஒரு துன்மார்க்கன் வருகிறான் வாழ்க்கையிலே முக்கியமான இடத்துல புருஷனாகவோ அல்லது ஒரு பெண்மணி, ஒரு கபடு நிறைந்த ஒரு பெண்மணி வருகிறாள் என்றால் அது கர்த்தருடைய ஆசீர்வாதம் இல்லை, சாபம் அது.